ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி 5. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தாத்தாவின் அறையில் கௌதமின் முன்னால் நிற்கும் போது எழில்பிறையின் இதயம் படபடவென்று வேகமாக அடித்துக் கொண்டது. தாத்தா, உங்களுக்கு அட்டாக் வந்ததை என்கிட்ட இருந்து மறைச்சிங்க. சரி போட்டு விடுங்க. உங்களை காப்பாத்தின அந்த பொண்ணுக்கு நீங்க ஆபீஸ்ல வேலை போட்டு கொடுத்தீங்க, அதையாவது என்கிட்ட சொன்னீங்களா? ஒரு பொண்ணு கஷ்டத்துல இருக்கா, அவளுக்கு நான் வேலை போட்டு கொடுக்க விரும்புறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களா? அமைதியாக கௌதம் கேட்க ஆழமாக அவனை பார்த்த தாத்தா, ஒரு பொண்ணை வேலைக்கு சேர்த்துக்க போறேன்னு உன்கிட்ட சொன்னா, உன்னுடைய அனுமதியை கேட்டா நீ என்ன சொல்லியிருப்ப? கண்டிப்பா வேண்டான்னு தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்ம ஆபீஸ்ல எந்த போஸ்டும் காலியா இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி தாத்தா ஒரு பொண்ணுக்கு நம்ம ஆபீஸ்ல வேலை போட்டு கொடுக்க முடியும்? கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லியிருப்பேன். என் உயிரை காப்பாத்தின பொண்ணுன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா அதுக்கு மரியாதை கொடுத்தே ஆகணும். அதுக்காக இல்லாத வேலையை எப்படி கொடுக்க முடியும்? ஒரு 5 லட்சம் இல்ல 10 லட்சம் கொடுத்து அனுப்ப சொல்லியிருப்பேன். அதை வச்சு எத்தனை நாள் சாப்பிட முடியும்பா? வீட்டுல எல்லாரும் பட்டினியா இருக்காங்க, வேலை எதுவும் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி வருத்தத்தோட நிக்கிற இந்த பொண்ணுக்கு வேலை கொடுத்துதானே உதவ முடியும். நம்ம ஆபீஸ்ல எந்த போஸ்டும் காலியா இல்லதான். அதுக்காக ஒருத்தர் கேக்குற உதவியை விட்டுட்டு காசு கொடுத்து அனுப்புறது சரியா? சரி தாத்தா, நான் வந்ததுக்கு அப்புறமாவது அதை நீங்க என்கிட்ட சொல்லி இருக்கலாமே, அப்ப கூட சொல்லலையே. உங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்கலப்பா. ஆனா நேத்துக்குதான் நீ வந்த, உட்கார்ந்து பேசுற நேரம் யாருக்கும் இருக்கல. காலையிலேயே எல்லாரும் கிளம்பி ஆபீஸ் வந்துட்டோம். இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் எழில்பிறைய பத்தி உங்ககிட்ட சொல்லலையேன்னு யோசிச்சேன். சரி பரவாயில்ல, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பொறுமையா உங்ககிட்ட சொல்லிக்கலாம் அப்படிதான் நான் நினைச்சேன். அதுக்கிடையில ஏதேதோ நடந்து போச்சு. ஓகே, அதை விடுங்க. நேத்து உங்ககிட்ட நான் கௌரி நம்பரை தானே கேட்டேன். நீங்க எழில்பிறை நம்பரை எதுக்காக எனக்கு அனுப்பி வச்சீங்க? என்னப்பா சொல்ற, எழில்பிறை நம்பரை நான் உனக்கு அனுப்பி வச்சேனா? ஆமா, நேத்து கௌரி நம்பருக்கு பதிலா நீங்க எழில்பிறை நம்பரை தான் அனுப்புனீங்க. நானும் கௌரின்னு நினைச்சு எழில்பிறைக்கு போன் பண்ணிட்டேன். அதை கேட்டதும் எழிலுக்கு தூக்கி வாரி போட்டது. அடக்கடவுளே, நேத்து 10 மணிக்கு மேல கால் பண்ணது இவரா? ஐயோ, என்னென்னவோ சொல்லி திட்டுனேனே, தொலைஞ்சேன். கண்டிப்பா வேலையில இருந்து தூக்க போறாரு. அவள் லேசாக நடுங்க ஆரம்பித்தாள். இல்லையப்பா, நான் கௌரி நம்பரை தானே என்றவர் வார்த்தைகளை முடிக்காமல், அட ஆமா, நீ ரூம்ல இருந்து வெளியே போனதும் நான் கௌரி நம்பரை எடுத்தேன். உனக்கு அனுப்பலான்னு முயற்சி பண்ணும் போதுதான் சித்தப்பா எனக்கு போன் பண்ணி எழில்பிறை நம்பரை கேட்டான். நானும் எழில்பிறை நம்பரை எடுத்து அவனுடைய வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா கௌரி நம்பரை உனக்கு அனுப்புறதுக்கு பதிலா எழில்பிறை நம்பரை உனக்கு அனுப்பியிருக்கேன். சாரிப்பா, தப்பு என்னதுதான். தப்ப நீங்க பண்ணீங்க, ஆனா தண்டனை கிடைச்சது எனக்கு தாத்தா. என்னப்பா சொல்ற?
அது என்ன முட்டாளா? சச்சா, மடையனா? இல்லையே, அது என்ன? எழில்பிறையை பார்த்து அவன் கேட்க அவள் நடுக்கம் இன்னும் அதிகமானது. சாரி சார், ஏதோ தெரியாம. அந்த வார்த்தை அது என்ன? Sorry sir. ஆ, மக்கு மட சாம்பிராணி. எழில் நாவை கடித்துக் கொண்டாள். சாரி சார், நைட் 10 மணிக்கு மேல திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஏதேதோ பேசினதும் நான் தப்பா நினைச்சிட்டேன். எஸ், நீங்க என்னை எப்பவுமே தப்பா தான் நினைக்கிறீங்க. இனி நீங்க அதை திருத்திக்கிறது தான் நல்லது. ஓகே சார், இனி கவனமா இருக்கேன். நல்லது. தாத்தா, இவங்களுக்கு இந்த ஆபீஸ்ல என்ன வேலை போட்டு கொடுத்துருக்கீங்க? ஆல்ரவுண்டர்ப்பா. ஆல்ரவுண்டரா? ஆமாப்பா, குறிப்பிட்டு எந்த வேலையும் இல்ல, எல்லா வேலையும் ஓடி ஆடி பார்க்கணும். யார் என்ன வேலை சொன்னாலும் செய்யணும். எந்த போஸ்டும் காலியா இல்ல, அதனால திருப்பி அனுப்ப மனம் இல்லாம இப்படி ஒரு போஸ்ட போட்டு கொடுத்துட்டேன். இவங்க என்ன படிச்சிருக்காங்க? MBA முடிச்சிருக்காப்பா. அப்படின்னா நம்ம மதுரை ஆபீஸ் மேனேஜர் மூர்த்தி இன்னும் ஒரு வாரத்துல ரிட்டையர் ஆக போறாருல, அங்க மேனேஜரா இவங்களை போட்டுடலாமே. ஆமாப்பா, நான் கூட அதை பத்தி யோசிச்சேன். நோ சார், நான் இங்கேயே இருக்கேன். சட்டென்று மறுத்தாள் எழில்பிறை. தாத்தா கௌதம் இருவரும் வியப்போடு அவளை பார்க்க, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, நான் இங்க சேஃபா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன். வேற ஏதாவது ஒரு இடம்னா இந்த அளவு பாதுகாப்பா நாங்க இருப்போம்னு எனக்கு நம்பிக்கை இல்ல. அதனால நான் இந்த ஆபீஸ்லயே இருக்கேன் சார். என்ன, எங்க நீ சேஃபா இருக்கியா? எப்படி? அடி விழுந்த அவள் கன்னத்தை கண்களால் காண்பித்தவன் இப்படியா என்று கேட்டான். சார், இது ஏதோ தெரியாம நடந்த தவறு, இதை நான் பெருசா எடுத்துக்கல. ஓகே தாத்தா, இவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறீங்க? இல்லப்பா, முதல் மாச சம்பளம் இன்னும் கொடுக்கல, உன்கிட்ட கேட்டுட்டு கொடுக்கலான்னு நினைக்கிறோம். எழில்பிறையை பார்த்தவன், மிஸ் எழில்பிறை, நீங்க இப்போ இந்த ஆபீஸ்ல பாக்குற வேலைக்கு உங்களுக்கு 60,000 தான் தர முடியும். மேனேஜர் போஸ்ட்னா 75ல இருந்து 90,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி வரும். நோ சார், எனக்கு 60,000 போதும். பணம் இல்லை சார், பாதுகாப்பு தான் முக்கியம். நான் இங்கேயே இருக்கேன். அவள் மறுத்துவிட, ஓகே, ஆனா இந்த வேலை நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியா இருக்காது. மேனேஜர் வேலைன்னா ஏதாவது ஒரு வேலை மட்டும்தான் இருக்கும். இப்ப தாத்தா உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கிற இந்த போஸ்ட்னா நீங்க எல்லா வேலையையும் பார்க்க வேண்டியதா இருக்கும். அதுல ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி. இல்ல சார், எந்த வேலையா இருந்தாலும் நான் இங்கேயே வேலை பார்க்கறேன். ஓகே, உங்க விருப்பம். ஆனா கவனமாயிருங்க. இன்னைக்கு சிரிச்சு சிரிச்சு பேசுறேன்னா நாளைக்கு நீங்க வேலையில ஏதாவது தப்பு செஞ்சா இதே மாதிரி சிரிச்சுட்டு இருக்க மாட்டேன். புரியுது சார், உங்களை பத்தி ஆபீஸ்ல சொன்னாங்க. என்னன்னு? அன்புல அரசன், கோவத்துல அசுரன்னு சொன்னாங்க. புரிஞ்சுக்கிட்டா சரிதான். Okay sir.
ஓகே, நீங்க போலாம். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடியே வந்து விட்டாள் எழில். வெளியே நின்று கொண்டிருந்த நர்மதா, கோதாவரி, வைகை, காவேரி என்னாச்சு கோரஸாக கேட்க, எதுவும் ஆகல, நான் தப்பிச்சிட்டேன் என்றாள். தப்பிச்சிட்டியா? அது எப்படி நீ தப்பிப்ப? வைகை கேட்க, அதுதானே, எங்க தம்பி கிட்ட இருந்து நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனா எங்க கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. அது எப்படி நீ எங்க தம்பிய மக்கு மட சாம்பிராணின்னு எல்லாம் கூப்பிடலாம்? அந்த ரைட்ஸ் உனக்கு யார் கொடுத்தது? நர்மதா கோபமாக கேட்க, உங்க தம்பி இல்லைங்க, அவர் இடத்துல வேற யாரா இருந்தாலும் நான் இப்படிதான் பேசியிருப்பேன். ஒரு பொண்ணுக்கு 10 மணிக்கு மேல இப்படி ஒரு ஆம்பளை கால் பண்ணா அவ இப்படி பேசாம வேற எப்படி பேசுவா? அவள் எதிர்கேள்வி கேட்க அனைவரும் அமைதியாகிவிட்டனர். ஆமா, ரூமுக்குள்ள நாங்க பேசிட்டு இருந்ததை நீங்க 4 பேரும் வெளியே நின்னு ஒட்டு கேட்டீங்களா? இத உங்க கௌதம் சார் கிட்ட சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா? குறும்பாக எழில் கேட்க, ஏய் போட்டுக்கிட்டு கொடுத்துடாத, அப்புறம் எங்களை கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைச்சு எடுத்துடுவான் கோதாவரி கூற, இது இந்த பயம் இது எப்பவும் இருக்கட்டும். அப்ப சரி நான் போலாம்ல? வெற்றி புன்னகையோடு அவர்களை தாண்டி நடக்க, நீ ரொம்ப கெட்டிக்காரி தாண்டி வைகை கூற திரும்பி அவர்களை பார்த்தவள், எஸ் நான் ரொம்ப கெட்டிக்காரி தான், அதை விடுங்க, எனக்கும் என்னுடைய அப்பா அம்மா தம்பிக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறதா சொன்னீங்கல்ல, எடுத்து வச்சீங்களா? நால்வரும் சிரித்தனர். வா, உனக்கு நான் சாப்பாடு எடுத்து கொடுக்கறேன் காவேரி கூற காவேரியோடு நடந்தாள் எழில் பிறை. இரவு 10 மணி. கௌரியின் எண்ணிலிருந்து கௌதமுக்கு அழைப்பு வந்தது. நானே கூப்பிடணும்னு நினைச்சேன், இவளை கூப்பிடுறாளே முணுமுணுத்தபடியே அழைப்பை ஏற்றான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கௌதம்? கொஞ்சலோடு கேட்டது கௌரியின் குரல். சும்மாதான் இருக்கேன், நானே உனக்கு போன் பண்ணணும்னு நினைச்சேன், நீயே கூப்பிடுற. பாத்தீங்களா, நீங்க மனசுல நினைச்சதும் நான் உங்களை கூப்பிடுறேன். நமக்குள்ள என்ன ஒரு மனப்பொருத்தம் பாத்தீங்களா? அது உண்மைதான். இந்த மனப்பொருத்தம் எல்லா விஷயத்திலும் இருக்கணும்னு நான் விரும்புறேன். கண்டிப்பா இருக்கும். என்னுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நான் இருந்த இடத்துலயே எனக்கு உணவு பரிமாறினீங்க பாத்தீங்களா? அங்க நீங்க என் மனசை தொட்டுட்டீங்க, என் மனசுக்குள்ள ஏறி உட்கார்ந்துட்டீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கௌதம். எனக்கு கணவர்னு ஒருத்தர்னா அது நீங்க தானே நான் முடிவே பண்ணிட்டேன். என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க எனக்கு ஒத்து வருவீங்களா மாட்டீங்களான்னு ஒரு சந்தேகம் என் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்தது. ஆனா நீங்க எனக்கு அனுசரிச்சு போனதும் என்னுடைய சந்தேகம் காணாமலே போச்சு. கௌரி, பாசத்துக்காக, அந்த பாசத்துல உருவாகிற காதலுக்காக கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் மரியாதை கொடுத்து அனுசரிச்சு போகலாம், அது தப்பில்ல. ஆனா நீயா நானானு போட்டி போட்டு ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அடங்கி போகணும்னு யார் நினைச்சாலும் அது தப்பு. சரி, அதை விடு. நீ ஏன் கௌரி, உனக்கு எந்த உரிமையும் இல்லாத ஒரு பொண்ண அவங்க எந்த தப்பும் செய்யாம இருந்தும் அடிச்ச?
அத்தனை பேர் முன்னாடி உன்கிட்ட இப்படி கேட்க விரும்பல, அதனாலதான் இப்ப கேக்குறேன். உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? நீங்க யார சொல்றீங்க? அந்த வேலைக்காரியையா? வேலைக்காரின்னு ஏன் இழிவா சொல்ற? அவங்க நம்ம கிட்ட வேலை பாக்குறாங்க, அது நமக்கு ஒரு உதவி. அதுக்காக நாம அவங்களுக்கு ஊதியத்தையும் கொடுக்கறோம். அதுக்கு மேல அவங்க மேல கை வைக்கிற உரிமைய நமக்கு யார் கொடுத்தது? அந்த உரிமைய உனக்கு யார் கொடுத்தது? அப்படின்னா என்னுடைய வருங்கால கணவரை ஒருத்தி தப்பா பேசினா அது சரியா? நான் யாருன்னு தெரியாம அவ பேசுனதுல தப்பில்ல. ஆனா அவ என்ன பேசினானே கேட்காம நீ அவ மேல கை வச்சதுதான் தப்பு. எனக்கு அப்படி தோணலங்க. எனக்கு சரின்னு பட்டதை நான் செஞ்சேன். அவ எப்படி உங்க மேல கோவப்படலாம்? அதுவும் உங்ககிட்ட வேலை பாக்குற வேலைக்கார நாய். இங்க பாரு, நாய் மாதிரி நன்றி உள்ளது இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்ல. நான் அதிகம் பேசி பிரச்சனையை வளர்க்க விரும்பல. இனிமே நீ இப்படி நடந்துக்க கூடாது. இது என்னுடைய வார்னிங்னு கூட சொல்லலாம். வார்னிங்கா? ஒரு வேலைக்காரிக்காக வருங்கால மனைவி என்ன வார்ன் பண்றீங்களா? கௌரி, உன்னுடைய இந்த பேச்சு இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ ரொம்ப திறமையான பொண்ணு, துணிச்சலான பொண்ணுன்னு சொல்லிதான் தாத்தா உன்னை எனக்கு மனைவியா தேர்வு பண்ணாரு. ஆனா துணிச்சலுக்கும் திமிருக்கும் வித்தியாசம் இருக்கு கௌரி. உன்கிட்ட இருக்கிறது துணிச்சல்னா அதை நான் சந்தோஷமா ஏத்துப்பேன். ஆனா திமிர்னா சாரி, நாம ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில இணைய வேண்டாம். உண்மையை சொல்லணும்னா எனக்கும் திமிர் இருக்கு, அது கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு. அதையும் தாண்டி அன்புக்கு அடங்கி போற குணமும் என்கிட்ட இருக்கு. உன்கிட்ட திமிர மட்டும்தான் நான் பாக்குறேன். அன்புக்கு அடங்குற குணம் உன்கிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது, அதனால சொல்றேன். ரெண்டு திமிர் அடங்க மறுக்கும் போது பெரிய பிரச்சனை உருவாகும். அன்னைக்கு நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரியறதை விட இப்பவே விலகிடலாமே, அதுதானே நல்லது. நீ நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடு. உனக்கு நான் ஒரு வாரம் டைம் கொடுக்கறேன். நீ என்ன முடிவை எடுத்தாலும் அதுக்கு என்னுடைய முழு சம்மதமும் இருக்கு. ஒரு வாரம்னு நான் சொல்றதுக்கு காரணம் இருக்கு. ஒரு வாரம் கழிச்சு நம்ம கல்யாண பத்திரிகையை அடிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி உன்னுடைய முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதை நீ தப்பா எடுத்துக்காத. கௌரிக்கு பொசுக்கென்று கோபம் தான் வந்தது. ஆனாலும் ஏனோ கௌதமை விட்டுவிட அவளுக்கு மனமும் இல்லை. ஓகே, நான் யோசிச்சு நல்ல முடிவா சொல்றேன். ரொம்ப நல்லது, குட் நைட். அவன் அழைப்பை துண்டித்து விட்டான். செல்போனை படுக்கையில் போட்டவன் படுக்கையில் மெல்ல சாய்ந்தான். பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.